தமிழ்நாட்டில் குறிப்பாக ரொம்ப பரபரப்பாக இப்போ பேசு பொருளாக இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கவர்னர் rn raviக்கு எதிராக கடந்த மாதம் சுப்ரீம் கோர்ட்டுனால கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு. அதாவது தமிழக அரசு வந்து ஒரு பத்து மசோதாக்களை வந்து அசம்பிளியில் பாஸ் பண்ணிட்டாங்க. வெவ்வேறு மசோதாக்கள், வெவ்வேறு டாபிக், அதையெல்லாம் வந்து கவர்னருக்கு அனுப்பியிருக்காங்க. கவர்னர் அதுக்கு ஒப்புதல் கொடுக்கல. அதற்கான சில காரணங்கள் இருக்கலாம். அது என்ன காரணம் ஏது அப்படிங்கிறது நம்ம போ உள்ளே போக வேண்டாம். அது வந்து லீகல் சமாச்சாரம், சட்டம் சார்ந்தது, இல்லை நெறிமுறை, இல்லை வந்து ஒரு எத்திக்ஸு, அந்த மாதிரி ஏதாவது இருக்கும், அதுக்கு காரணம் இருக்கும். அதை தாண்டி என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இது இப்போ ரொம்ப பரபரப்பாக இருக்குது. இந்த இது வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த பத்து லாவும் உடனே அமலுக்கு வரும்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க. அதை தவிர சில, அதாவது கான்ட்ரவர்ஷியல் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் சில தீர்ப்புகளை, தீர்ப்புன்னு சொல்ல முடியாது, அட்வைசரி சர்வீசஸ் மாதிரி சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த பில் மசோதாவையுமே ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டோ இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ இல்லை அனுப்பும்போது, கவர்னருக்கோ இல்லை ஜனாதிபதிக்கோ அனுப்பும்போது அதுக்கு வந்து கால வரையறை நிர்ணயிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கவர்னருக்கு வந்து ஒரு மாதம், ஜனாதிபதிக்கு வந்து மூன்று மாதம். அதுக்குள்ள அவங்க அந்த பில்லை பற்றி ஆக்ஷன் எடுக்கணும். ஒன்று ஒப்புதல் கொடுத்து கையெழுத்து போட்டு திருப்பி மந்திரி சபைக்கு அனுப்பிடணும், இல்லைன்னா அது என்ன ஏதுன்றதை சொல்லணும், கண்டிப்பாக ஆனால் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலக்கெடு வச்சுட்டாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்துச்சு. இது என்ன அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி சில இது வந்து எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, நடைமுறையில் பின்பற்றக்கூடிய ஒரு எத்திக்ஸ், ஒழுங்கீனம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்பாங்க. அந்த ஆங்கிள் தான் பார்ப்பாங்க. இதுக்காக வந்து தனியாக ஒரு சட்டத்திட்டங்கள்லாம் கிடையாது. நடைமுறையில் நான் வந்து நியாயமாக, நேர்மையாக, நீதியாக நடந்துக்கிறேன், அந்த மாதிரி தான் இது, அப்படித்தான் போகும். இதுக்காக தனித்தனியான சட்டங்கள்லாம் கிடையாது. சரி சார், அப்போ வந்து கான்ஸ்டிடியூஷன் படி, இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி என்னென்னலாம் இருக்குது, அது என்ன ஆக போகுது அப்படின்னு. சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கவர்னர், தமிழக ஆளுநர் ரவி அவர்களுடைய தீர்ப்பு கொடுத்த போது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. தேவைப்பட்டால் மத்திய அரசு வந்து இதுக்கு, அதாவது ஜனாதிபதியோ மத்திய அரசோ அவங்க வந்து ஒரு திருப்பி ரிவ்யூ பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் இது ஒரு தரம் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அந்த தீர்ப்பில் வந்து முக்கியமான கருதக்கூடிய நீதிபதி, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி பார்டிவாலா அப்படிங்கிறவர், இவரை பற்றி ஏற்கனவே பல சர்ச்சைகள், ஒரு மாதிரி சர்ச்சைக்குரிய பல விஷயங்கள் அவரை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இதே மாதிரி யூடியூப்ல தான் ஒரு காணொலியில பார்த்தேன், இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய சர்ச்சையும் தமிழ்நாடு வர்சஸ் சுப்ரீம் கோர்ட்டு, அப்புறம் சென்டர் அதனுடைய சர்ச்சை, அதை வந்து பாஜகன்னு சொல்லலாம் நம்ம. கவர்னர் பாஜக ஒரு குரூப்பு, தமிழ்நாடு அரசு ஒரு குரூப்பு, அந்த மாதிரி ஒரு பார்ட்டி கண்ணாப்பண்ணான்னு திட்டி தீர்த்திருக்காங்க அந்த இதில். அது அதாவது தமிழக அரசுக்கு ஆதரவாகவும் இதை வந்து ஜனநாயகத்தை ஒழிச்சிட்டாங்க, அரசியல் அமைப்பு சட்டத்தை கிழிச்செறிஞ்சிட்டாங்க, அந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. பல கேள்விகள் அதில் எழுப்பியிருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டை விடவும் இல்லை ஜனாதிபதிக்கு கீழே இருக்கிற அவருடைய ஆலோசகர்களை விட இவங்களுக்கெல்லாம் சட்டம் மிகப்பெரிய அளவில் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு. இப்போ எனக்குமே அதே மாதிரி ஒரு கேள்வி வரும், உங்களுக்கு மட்டும் பெருசாக எல்லாம் தெரிஞ்சிருச்சா சார்? எனக்கு தெரியாது, நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், நான் சட்டம் படிக்கல. ஆனால் ஒரு காமன் சென்ஸ் அப்படின்னு வரும், பொது அறிவுன்னு, அதாவது இந்த பகுத்தறிவு பகுத்தறிவுன்னு சொல்கிறாங்கல்ல, ஒரு விஷயத்தை பற்றி அறிந்து கொள்வதற்கே பகுக்கப்பட வேண்டும், அப்பதான் அதை அறிந்து கொள்ளவே முடியும். அறிந்து கொள்வதே பகுத்தறிவால தான் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாத்பரியம். அதுக்குன்னு தனியா அறிவு தனியா, பகுத்து அறிவு தனியா, அந்த மாதிரி கிடையாது. ஏதாவது ஒரு அறிவு அப்படின்னா அதை நல்லா ஆராய்ந்து செஞ்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் அறிவு, விஸ்டம். மூளை வேற, விஸ்டம் வேற. சரி, இப்போ நம்ம இந்த பார்டிவாலா, இந்த பார்டிவாலா இப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதி இருக்கார் இல்லையா, அவருடைய தந்தையர், அவர் அப்பா வந்து கவாஸ்ஜி பார்டிவாலா அப்படின்னு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகளில் காங்கிரஸ் எம்எல்ஏவா இருந்து குஜராத் மாநில சட்டசபையில் அவர் வந்து ஸ்பீக்கராக வேற இருந்திருக்கார். அந்த மாதிரி இருந்தார், சட்டசபை தலைவராக இருந்தார். ஸோ அதை பார்க்கும்போது கொஞ்சம் அதாவது சந்தேகம் வரத்தான் வரும், ஒரு பயஸ்டு ஒப்பீனியன் அப்படிங்கிற மாதிரி வரும். உடனே நீங்கள் கேட்கலாம், சார் ரஞ்சன் கோகோய் மட்டும் இப்போ ராஜ்யசபா எம்பியா ஆயிருக்காரு. எஸ், கரெக்ட் ஆயிருக்காரு, இல்லைன்னு சொல்லலை. அவர் எந்த கேஸில் உங்களுக்கு சந்தேகம் வருதுன்னா அதை எடுத்து நீங்கள் பேசலாம், அவ்வளோதான். இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ ரஞ்சன் கோகோயினுடைய கேஸ்ல வந்து அவர் கொடுத்த எந்த கேஸ்லையுமே வந்து சர்ச்சைக்குரிய கேஸோ தீர்ப்புகளோ கொடுக்கல அவர். இப்போ இந்த பார்டிவாலா சர்ச்சைக்குரியான ஒரு சர்ச்சைக்கு உரியதான ஒரு தீர்ப்பு அவர் கொடுத்துருக்காரு. கவர்னருடைய கேள்வி கேட்கிறார், பிரசிடென்ட்டை கேள்வி கேட்கிறார், காலக்கெடு வைக்கிறார். சரி, இதெல்லாம் பார்க்கும்போது முதல்ல தீர்ப்பு வந்தபோது இந்த பார்டிவாலாவை ஆக ஓஹோன்னு புகழ்ந்தாங்க தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு, இது வந்து இதோட நிற்க போகிறது கிடையாது, இது மேற்கொண்டு போகும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, பலரும் வந்து இந்த ஜெக்தீப் தன்கர், ஓகே, துணை ஜனாதிபதி, அவர் பெரிய லா கிராஜுவேட், படிச்சிருக்காரு, ராஜஸ்தான் பார் அசோசியேஷன்ல பிரசிடென்டா இருந்திருக்காரு, சுப்ரீம் கோர்ட்ல பிராக்டிஸ் பண்ணியிருக்காரு, வல்லுனர்.
அவர் வந்து இந்த ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ வச்சு நீங்க புல்டோஸ் பண்ணிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டு, இந்த மாதிரி அரசியல் சாசனத்தையே மாற்றி அமைக்கிற மாதிரி செஞ்சுட்டாங்கன்னு சில கருத்துக்கள் எல்லாம் சொன்னார். அவரை திட்டி தீர்த்தாங்க. அவரை வந்து பிஜேபி கைக்கூலி அது இதெல்லாம் சொல்லி ரொம்ப கேவலமா ரொம்ப பேசினாங்க. ஏற்கனவே அவரை பத்தி நையாண்டிலாம் செஞ்சாங்க. அதுல இந்த கார்த்திக் சிதம்பரமும் இருந்தாரு. அவர் தான் வந்து வீடியோலாம் எடுத்து போட்டார். நமக்கு தெரியும், ஒரு உத துணை ஜனாதிபதிக்கு கொடுக்க வேண்டிய அந்த பதவிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கூட கொடுக்கல. இது நமக்கு வெட்ட வெளிச்சமா ஏற்கனவே தெரிஞ்சதுதான். ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷன்ல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஜனாதிபதி கிட்டேருந்து ஒரு லெட்டர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. அதில் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. பதினான்கு கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. ஜனாதிபதிக்கு அரசியல் சாசன சட்டப்படி அதுல வந்து ஒரு ஆர்டிகிள் ஒன் ஃபார்ட்டி த்ரீன்னு இருக்கு. அதுபடி அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஏதாவது ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா அந்த தீர்ப்பை பத்தின கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. விளக்கம் கொடுங்கள், எப்படி இதை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு விளக்கமா கேட்கறது ஒரு உரிமையை அரசியல் சாசனம் வந்து ஜனாதிபதிக்கு கொடுத்துருக்கு. சரி, இப்ப அந்த பதினாலு கேள்வியை வந்து மூணு குரூப்பா பிரிச்சிருக்காங்க. என்ன பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா பலரும் வந்து நான் பார்த்துட்டேன், ரொம்ப குழப்பி அடிச்சு சொல்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் தெளிவா சொல்ல பாக்குறேன். ஒரு ஒன்பது கேள்வி எதை பத்தி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளுநர் மற்றும் ஜனாதிபதி இவங்களுடைய பவர் என்ன, ஒரு பில்லு கொடுத்தா அதுக்கு ஒப்புதல் அளிக்கக்கூடியதுக்கான பவர் என்னென்ன, அதை நீங்க சொல்லணும். இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து எக்ஸ்டென்சிவ் அண்ட் எக்ஸ்ட்ராடினரி, அதாவது விரிவான மற்றும் அசாதாரணமான பவர்லாம் என்னென்ன இருக்கு உங்களுக்கு, அதை வச்சு நீங்க முழுமையான நீதி பரிபாலனம் செய்கிறீங்களா, நீதி கொடுக்குறீங்களா, அதை வந்து குறிப்பா வந்து இந்த ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ கீழே அரசியல் சாசன சட்டம் பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டு கீழே நீங்க இந்த நீதி பரிபாலனமும் நீதியும் பண்றீங்களா, அதை மாதிரி ஒரு ரெண்டு கேள்வி அதை சார்ந்து. அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ரெண்டு கேள்வி வந்து அதுவும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு தான். நடைமுறை அப்படிங்கிறது எப்படி பின்பற்றுறீங்க ஒரு பாயிண்ட். அப்புறம் உங்களுடைய ஜுடிஷிய ஜூரிடிக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது நீதிமன்றம் ஆர் நீதிபதிகளுடைய அதிகார வரம்பு எல்லைகள் என்னென்ன, அதையும் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்று வந்து ரொம்ப ஜென்ரல் கொஸ்டின் தான் ஒன்று. அதை வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆளுநர் வந்து அந்த மாநிலத்தினுடைய மாநில ஆட்சியில யார் இருக்காங்களோ அவங்க கொடுக்கக்கூடிய சில உதவிகள், அதை சார்ந்த சில பரிந்துரைகள், இல்லை வந்து அறிவுரைகள், இதெல்லாம் அந்த கவர்னர் வந்து கண்டிப்பாக கடைபிடிக்கணுமா அப்படிங்கிறது.
இந்த கேள்வி ஆக பதினாலு ஆயிடுச்சு. ஒம்பது ரெண்டு ரெண்டு ஒன்று நாலு, மொத்தம் மொத்தம் பதினாலு கேள்வி. இதில் வந்து ஒரு முக்கியமான செக்ஷன் ஆர்டிகிள் டூ ஹண்ட்ரட் எடுத்துக்கலாம். அதன்படி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாநில அரசு ஒரு மசோதாவை ஆளுநருக்கு அனுப்பும் போது அவருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன, அதாவது அதுக்கு அசன் கொடுக்கணுமா, ஒப்புதல் அளிக்கணுமா, நிறுத்தி வைக்கணுமா, திருப்பி செய்யணுமா, இல்லை ஜனாதிபதிக்கு அனுப்பணுமா, அந்த வாய்ப்புகள்லாம் என்னென்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு. அது வந்து ஆர்டிகல் இரநூத்தின் படி. அதே ஆர்டிக்கல்ல மொத்தம் நாலு அஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆளுநர் வந்து மாநில அரசின் அமைச்சர்களுக்கு கட்டுப்பட்டவரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவர் தன்னிச்சையானவரா, அதாவது அவருக்கு தனி சுதந்திரமா இயல்பாக செயல்படும் சுதந்திரம் இருக்கா, இல்ல அமைச்சர்களுக்கு அந்த ஆட்சிக்கும் கட்டுப்பட்டவரா அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து கவர்னருடைய உரிமைகள் மற்றும் அதிகாரம், அதை வந்து கோர்ட்டு வந்து கேள்வி கேட்க முடியுமா, அதுல முடிவு எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வச்சிருக்காங்க இதுல. அதுக்கு அடுத்ததா என்ன அப்படின்னா, ஆர்டிகிள் முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணு படி ஆர்டிகிள் இருநூறு அதை மீறி செயல்படுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கவர்னருடைய ஆக்ஷனுக்கு அவருடைய செயல்பாடுகளுக்கு மேற்பட்டு இந்த முன்னூத்தி அறுபத்தொன்னு செயல்படுமா அது கேட்டிருக்காங்க. ஐந்தாவது கேட்கறது வந்து கோர்ட்டு, ஹை கோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ கவர்னருக்கு வந்து டைரக்ஷன் கொடுக்க முடியுமா, இப்படி இப்படிலாம் நீங்க செயல்படணும், இத்தனை காலத்துக்குள்ள நீங்க வந்து இதை முடிக்கணும். அப்ப என்ன ஆகும், கவர்னர் வந்து ஒரு பில்லு வந்ததுன்னா கோர்ட்டுக்கிட்ட அட்வைஸ் கேட்பாரா, இந்த பில்லு வந்திருக்குங்க நான் இதை என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பாரா, இல்ல அவர் தானே அதை படித்து அறிந்து அதுல இருக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் ஆராய்ந்து தெரிந்து அதன் மேல முடிவு எடுப்பாரா, இல்ல கோர்ட்டுக்கிட்ட சொல்லி நீங்க எனக்கு சொல்லுங்க நான் எப்படி முற்பட்ட முடிவு எடுக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு இது வேறு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. கோர்ட்டு ஓ அப்ப என்ன ஆகும் நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து ஆளுநருக்கு ஒரு மாத காலக்கெடு கொடுத்துருக்காங்கல்ல. இப்ப வந்து ஒரு பில்லு வரும், மசோதா ஒண்ணு வருது. தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்கோமே, தமிழ்நா தமிழக அரசு ஒரு மசோதாவை பாஸ் பண்ணிட்டாங்க சட்டசபையில, அது ஆளுநருக்கு வருது. ஆளுநர் வந்து கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் கொடுத்துட்டாரு, அப்பா இதை பாருங்க, நீங்க எப்படி அட்வைஸ் பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒப்புதலோ இல்ல ரிஜெக்ஷனோ இல்ல ஜனாதிபதிக்கு அனுப்புறதோ அதையெல்லாம் நீங்க எனக்கு சொல்லுங்க. நான் கோர்ட்ல அது பாட்டுக்கு வருஷ கணக்குல தூங்கிக்கிட்டு இருந்துச்சுன்னா அப்ப ஆளுநருக்கு எப்படி நீங்க ஒரு மாசம் கெடு வச்சிருக்கீங்க? இந்த கேள்வியையும் ஜனாதிபதியால சுப்ரீம் கோர்ட்டுக்கு எழுப்பப்பட்டுள்ளது. இது முக்கியமான. இதே ஆர்டிகிள் இரண் இருநூத்தி ஒண்ணு எப்படி கவர்னருக்கு பல கேள்விகள் இருந்ததோ அதே மாதிரி கேள்விகள் வந்து பிரசிடென்ட்டுக்கும் உண்டு, அது ஆர்டிகிள் இருநூத்தி ஒண்ணு படி அப்படின்னு சொல்லிட்டு அதுல என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பிரசிடென்ட்டுக்கும் விருப்பு உரிமை உண்டா இல்லையா? அவங்க விருப்பப்படியோ இல்லை அதை பார்த்து அனலைஸ் பண்ணிட்டு அதன்படி அவங்க செயல்படணுமா முடியாதா? அது ஒன்று கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்கணுமா? என்ன செய்யறது, இந்த மசோதா வந்திருக்கு, இதை நான் என்ன செய்யறது, தமிழ்நாட்டில் அசம்பிளியில் பாஸ் பண்ண மசோதா ஒன்று கவர்னர் எனக்கு அனுப்பியிருக்காரு, நான் என்ன செய்யறது, சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட போய் கேட்க முடியுமா? அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு பதில் சொல்லுவாங்களா? இது ஆச்சுங்களா. இதுக்கப்புறம் வந்து பேசாமல் இந்த மாதிரி இருந்துச்சுனாக்க இந்த ஆர்டிக்கல் இரநூறு மற்றும் ஆர்டிக்கல் இரநூத்தி ஒன்றுலாம் தேவையே இல்லை, பேசாமல் அதை எடுத்துடலாமா அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. சரி, அதை யூஸ் பண்ணி ஆர்டிக்கல் இரநூறு மற்றும் ஆர்டிக்கல் இரநூத்தி ஒன்று ஆளுநர் மற்றும் ஜனாதிபதி ஒரு முடிவை எடுக்காம ஒப்புதல் கொடுக்காம இருந்துட்டாங்கன்னா கோர்ட்டு வந்து தன்னிச்சையாவே அந்த லாவை ப்ரொமல்கேட்னு சொல்ற, அதாவது அங்கீகரித்து இது வந்து சட்டமாகி விட்டதுன்னு கோர்ட்டுக்கு அந்த உரிமை இருக்கா? கோர்ட்டுனால சட்டம் இயற்றப்பட முடியுமா? அப்ப பாராளுமன்றம் எதுக்கு இருக்கு? பாராளுமன்றத்துல இயற்றப்பட்ட சட்டங்களை பரிசீலித்து அதனுடைய அதன் மூலமாக தீர்வுகள் கொண்டு வர வேண்டுமே தவிர கோர்ட்டு தன்னிச்சையா தானாவே சட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்து அதை சட்டமாக்க முடியுமா? இந்த மாதிரி ஒரு கேள்வி. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, மெயினா வந்து என்ன கொஸ்டின் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மெயின் பாயிண்ட் is, நான் படிக்கிறேன் பாருங்க அப்படியே. In this reference case, union government essentially asked the Supreme Court to elaborate on a judge made law. தயவு செஞ்சு விளக்கமாக சொல்லுங்கள், உங்களால, அதாவது ஒரு ஜட்ஜு சட்டத்தை இயற்றிருக்காரு, அது செல்லுபடி ஆகுமா இல்ல பாராளுமன்றமோ இதுவோ செய்யணுமா அப்படிங்கிறத தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பதினாலு கேள்வியில இதெல்லாம் உப ஒன்பது கேள்வி, ரெண்டு கேள்வி, அடுத்தது ரெண்டு கேள்வி, அடுத்தது ஒரு கேள்வி சொன்னா அதுல இதெல்லாம் வருது. இதை தவிர என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, கோர்ட் வந்து சில ப்ரொவிஷன்ஸ் இருக்கு இல்லையா, சட்டத்திலையும் அரசியலமைப்பு சட்டத்திலையும் சில ப்ரொவிஷன்ஸ் இருக்கு, அதையெல்லாம் மீறி வந்து செயல்பட முடியுமா கோர்ட்டு? அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்கா? அதுவும் குறிப்பா கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் கொடுக்கப்பட்டுள்ள சில அதிகார வரம்புகள், சில உரிமைகள், அதையெல்லாம் மீறி வந்து கோர்ட்டு செயல்பட முடியுமா? அப்ப வந்து பிரசிடென்ட்டுக்கும் கவர்னருக்கும் என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது. இது வந்து நூத்தி நாற்பத்தி இரண்டு அவங்க சொல்லியிருக்கிற சுப்ரீம் கோர்ட்டு எதை வந்து கையில் எடுத்துருக்காங்களோ ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டு படி நாங்கள் இதை செய்யறோன்றது. அப்ப இந்த மாதிரி இதெல்லாம் உண்டா அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காங்க. நூத்தி நாற்பத்தி ஐந்து ஆர்டிகிள் செக்ஷன் த்ரீ அதுல வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஐந்து நீதிபதிகள் கொண்ட ஒரு அமர்வை வைக்கணும் அப்படின்னு. இது வந்து கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐந்து நீதிபதிகளை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து விவரமாக எல்லாம் விசாரித்து தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு. அது தீர்ப்புங்கிறத விட இது வந்து ஒரு கைட்லைன் மாதிரி, ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பை வந்து இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஜஸ்டிஸ் புதிய தலைமை நீதிபதி ஜஸ்டிஸ் பி ஆர் கவை அவர்கள் வந்து ஏற்றுட்டு பொறுப்பேற்றுட்ருக்காரு. முன்னாடி இருந்த சஞ்சீவ் கண்ணா வந்து இந்த கேஸை வந்து எனக்கு குறைஞ்ச நாள் தான் இருக்குது, என்னால் விசாரிக்க முடியாது, அடுத்து வரக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் கிட்ட இந்த கேஸை நான் ஒப்படைக்கிறேன், அவர் தீர்ப்பளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிட்டையர் ஆகிட்டார். ஓகே, இப்போ வந்து ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஐந்து நீதிபதிகள் கொண்ட ஒரு அமர்வை அமைச்சிருக்காரு. அது வந்து விசாரிக்க போகுது, எல்லாம் செய்ய போகுது. இதுக்கு நடுவில் தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்துருவோம். தமிழக முதல்வர் வந்து ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு மாதிரி வச்சிருக்காரு பாஜக மேல. குறிப்பா அவர் எப்படி சொல்றாருன்னா, மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை அழித்து ஒழிக்க பார்க்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு தமிழ்நாட்டில் முறையாக சட்டசபையில இயற்றி தீர்மானம் போடப்பட்ட ஒரு அந்த ஒரு பில்லுக்கு எப்படி வந்து மத்திய அரசு தடை போட முடியும்? இவங்க மத்திய அரசு, அதுவும் குறிப்பா பாஜக என்ன செய்யுதுன்னா, ஜனாதிபதி மூலமாக மாநில அரசின் குரல் வலையை நசுக்குகிறார்கள் அப்படிங்கிறது. இதை தவிர பாஜக வந்து தான் ஆட்சியில் இல்லாத மாநிலங்கள் எல்லாமே ஒரு மாற்றாந்தாய் போலதான் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, எப்படியாவது அந்த இட மாநிலங்களை வந்து ஒழிச்சிடணும்னு பார்க்குறாங்க, இது வந்து ஒரு தகாத முறை அப்படி இப்படின்னு நிறைய பாஜகவை தான் திட்டியிருக்காரு. குறிப்பாக வந்து ஜனாதிபதியையும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அந்த தன்கரை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கியிருக்காங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ பார்டிவாலாவுடைய பேக்ரவுண்டு, இந்த தாக்குதல் நடத்துறது, இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ எப்படி நமக்கு வருதுன்னா, எதுக்காக இவங்க இவ்வளவு ஹைப்பர் ஆக்டிவாக இருக்காங்க, என்ன காரணம்? வரட்டுமே. இப்போ ஜனாதிபதிக்கு வந்து அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு உச்சத்துல இருக்கிறவர் வந்து அரசியலமைப்பு சட்டம் தான் நிரந்தரம், அதுதான் பொதுவானது, அதுதான் நமக்கு வந்து ஒரு வேத வாக்கு மாதிரி அது. ஆனா அதனுடைய உச்ச தலைவரா இருக்கிறது வந்து ஜனாதிபதி. இந்த ஜனாதிபதிக்கு வந்து ஒரு விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸோ இல்லை ஒரு லெட்டரோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்புறதுக்கான கேட்கவே கூடாதுங்கிறீங்களா? இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் வருது, அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து சரியோ தப்போ அதை அப்படியே ஏத்துக்கணும், மறுத்து பேசக்கூடாது. பேசுனா நாங்க கண்டபடி நாங்களும் பேசுவோம், அதுக்கு எதிர்த்து வாதம் செய்வோம். கவர்னரை பத்தி கண்ணாப்பணம் பேசுவோம். இதே கவர்னர் ப பதவியில பதவியில இருந்தவர்கிட்ட தான் நீங்க எதிர்கட்சியில இருந்த போது உங்களுடைய ஆடைகள் கிழிந்த ஆடைகளோட போய் முறையிட்டீங்க அப்படின்னு நான் சொல்லலை, சமூக வலைதளங்களை எல்லாரும் கேள்வி கேட்டு தொலைச்சி எடுக்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்த சமூக வலைதளங்கள்ல பலரும் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நீட் பில்லுல வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து தமிழக அரசுக்கு ஆதரவா தீர்ப்பு வந்தது. அப்ப ரிவ்யூ போனாங்க, இவங்க ஒரே கொண்டாட்டம் வந்துடுச்சு போயிடுச்சு அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதிமூணுல. அதுக்கப்புறம் என்ன இது ரெண்டாயிரத்தி பதினாறுல அது வந்துருச்சு, நீட்டை வந்து மாற்ற முடியாது, இது வந்து பல தரப்பு மக்களுக்கும் ரொம்ப பயனுள்ளது, இதை இனிமே வந்து எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ப ரெண்டாயிரத்தி பதினாறுல தீர்ப்பு வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, ஆட்சியெல்லாம் மாறிச்சு, காட்சிகள் மாறினா எல்லாம் ஆச்சு. ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. இங்க ரெண்டு கட்சி தான் ஆட்சியில் இருந்தது, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று ஏடிஎம்கே. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உங்களால தான் போச்சு, எங்களால தான் வந்துச்சு அப்படின்னு. இந்த நீட்டை நீ நீங்க தான் யூபிஏ கவர்மெண்ட்ல இருக்கும்போது கொண்டு வந்தாங்க அப்படின்னாங்க. சரி, நீங்க ஏன் எதிர்க்கலன்னாங்க. இது மாதிரி அரசியல் காட்சிகள்லாம் போய்கிட்டே இருந்தது. இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக என்ன வந்துச்சு அப்படின்னா, நீட்டு ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னி வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகவும் இல்லை. அங்கே தெரிஞ்சு போச்சு, அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் இந்த கேஸ் எடுபடாத, இது முடிஞ்சு போன கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி பேசுறாங்க. இப்ப அதே மாதிரி எப்படி ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொண்டாட்டம் ஆடிட்டு இப்ப திருப்பி ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து அப்படியே சோர்ந்து போயிருக்கீங்களோ, அந்த மாதிரி இதுவும் போன மாசம் கொண்டாடினீங்க, இந்த மாசம் வந்து சோகத்துல உட்கார போறீங்களா அப்படின்னு சில பேர் ட்வீட்ல எக்ஸ் தளத்துல எல்லாம் பதிவிட்டிருக்காங்க. சரி, இந்த போன மாசம் வந்து ஒரு குதூகலமான இது நிகழ்வு நடந்தது இல்லையா? அதாவது கவர்னர் ஆர் என் ரவியை தோத்து விட்டாரு, பத்து ஆக்டும் அமலுக்கு வந்துருச்சுன்னு. சரி, ஓகே. அப்ப என்ன பண்ணாங்க, இந்த கேஸுக்காக வாதாடின வக்கீல்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பெரிய பார்ட்டி, ஏகப்பட்ட செலவு, கோடிக்கணக்கான செலவு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கேஸ் வந்து கோர்ட்ல ஃபைட் பண்ணாங்கல்ல, அதுக்கு வக்கீல் ஃபீஸு, வக்கீல் ஃபீஸ்னா சாதாரணம் கிடையாது. ஒரு நாளைக்கு போய் நின்று ஹலோ சார் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாலே இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் அந்த மாதிரி இருக்கக்கூடிய வக்கீல்கள். இதனுடைய செலவுகள், இந்த போக்குவரத்து எல்லாமே எல்லாம் யாரு கொடுக்கறது? ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடி கடன் இருக்கு. அதோட இதுவும் கொஞ்சம் சேர்த்துக்க வேண்டியதுதான். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் வந்து இருக்கு இப்போ. ஸோ இப்போ வந்து கேஸை வந்து எடுக்க போகிறாங்க, கண்டினியூஸாக விவாதங்கள் நடைபெறும். அதை வச்சு எப்படி கொண்டு வராங்க, என்ன மாதிரி முடிவுகள் வருது. ஒருவேளை சில அதாவது சட்ட வல்லுநர்கள்லாம் அநேகமாக இது வந்து போன தரம் மாதிரி நமக்கு ஆதரவாக இருக்காதுன்னு சொல்லட்டாங்களோ என்னமோ தெரியல. இதுக்கு நடுவில் பல இடி ரெய்டுகள் நடந்துக்கிட்டு இருக்கு, மற்றும் பலதும் நடந்துக்கிட்டு இருக்கு. எதையோ திசை திருப்புறாங்களா, என்ன பண்ணுறாங்க, ஏது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெட்ட வெளிச்சத்துக்கு வரத்தான் போகுது அப்படிங்கிறத நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. ஸோ எப்போவுமே கூச்சல் அதிகமாக இருந்ததுன்னா அதில் சந்தேகமும் அதிகமாக வருங்கிறது தான் நிதர்சனம். ஸோ உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.